பயிற்சின்றது இதுதான் முதல் தடவை இங்கே நான் வர்றது. அருட்பெரும் ஜோதி அப்படின்ற வார்த்தைக்கு எப்படி நம்ம உண்மையான அர்த்தங்கள் தேடணுன்றது என்னோட ஒரு ஆவலாக இருந்தது. அப்போ இந்த இதில் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது உள் ஒளி தியானம் அப்படின்னா ஏதோ ஒரு ரூம்குள்ளே நம்ம சத்தியஞான சபையில் பார்த்த மாதிரியான ஒளி வச்சு அதை பற்றி ஒரு தியானமாக இருக்கும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் நினைக்கிறது வேறு, இங்கே அதாவது பெருமாள் வள்ளலார் ஐயா சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போகிறது வேற அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் முதல்ல. ரெண்டாவது, மனம் உருகி நான் வந்து ஐயா காலையில் சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, ஒரு ஐயா வந்து பாட்டு படித்தாங்கல்ல காலையில், அது என்ன செஷன்றது ஞாபகம் இல்லை. பட் மனம் உருகி கண்ணீர் வந்தது அப்படின்னா எனக்கு வந்து இந்த கிளாஸில் வந்து மனசை விட்டு ஒரு அழு அழுகையில் ஒரு சந்தோஷம் அப்படின்றது இன்னைக்கு காலையில் தான். அது காலையில் நான் உணர்ந்த தருணம். அதாவது கடைசி வரியில் ரொம்ப அம்மா சொன்ன மாதிரி நம்மளுடைய உயிர் ஊன் ஆன்மால போய் தொடுகிற மாதிரியான வார்த்தைகள். என்ன பாவம் செய்தேன் இந்த பிறவி எடுத்து நான் எப்படி கடைந்தேறுவேன் அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான உளப்பூர்வமான வார்த்தைகளாக இருந்தனால அந்த கண்ணீர் வந்துச்சு. கண்ணீர் மட்டும் இல்லை, ஞானத்தை ஐயா சொன்ன மாதிரி பசித்திரு விழித்திரு தனித்திருக்கு நான் வேறு அர்த்தத்தில் தான் புரிஞ்சிருந்தேன். இன்னைக்கு ஐயா சொன்ன விளக்கில் தான் ஞானத்தோட ஞான பசித்திரு, உன்னுடைய வழி தனித்திரு, எப்போதும் விழி விழிப்போடு இரு, ஜீவகாருண்யத்தோடு இரு. ரொம்ப நன்றியா. நான் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் இதில் வந்து ஒரு விடுதலைன்றது எனக்கு இன்னைக்கு காலையில் தெரிஞ்சுது. அது அது எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு இதில் அழுகையில் கொஞ்சம் விடுதலை இருக்கும். ஆனால் அந்த வார்த்தையில் அந்த விடுதலையை நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கடைபிடிக்கிறதுக்கு வள்ளல் பெருமானோட அருளும் உங்களோட வழி நடத்துதலும் வேண்டும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, எல்லாரும் நன்றி.
வாழ்க வளமுடன். நான் இது முதல் தடவை வந்திருக்கேன் இந்த பயிற்சிக்கு. ரொம்ப நாளா வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த தடவை தான் கை பயிற்சி. தம்பிங்க பாடின பாட்டெல்லாம் ரொம்ப மனசுக்குள்ள ஆத்மா கிட்ட போற மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ராத்திரியே கண்ணு கலங்குற மாதிரி இருந்துச்சு. அதை நம்ம கஷ்டப்பட்டு மறைச்சிட்டேன், நான் மறைச்சிட்டேன். அப்புறம் ஜீவகாருண்யமும் அந்த அருட்பெருஞ்சோதி தனி தனிப்பெரும் கருணை அதோடைய விளக்கத்தை ஐயா ஆழமாக சொன்னாங்க. அப்போ வந்து வள்ளலார் மேல இன்னும் நம்ம அது கிட்டக்க போற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இயற்கை சூழலும் ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்காக வள்ளலார் மிஷனும் இதுல சேர்ந்த அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கமும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளம். ரொம்ப நல்லா இருந்தது.